இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் 60ஆம் கல்யாணம் ரொம்ப முக்கியமா?
அப்பா, பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற சக்தியை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான்ப்பா நமக்கு தரும்.
அப்படி சொல்றா என் பேராண்டி. Great people think alike.
ம் பத்து, காலம்புற குரியரில் ஒரு தபால் வந்ததே, அது என்னங்கிறத சார்ட்ட விளக்கமாக சொல்லு.
என்ன தபால்மா?
ஸ்ரீநிதி அனுப்பியிருக்கா.
என்னன்னு?
உன் தம்பிய டைவர்ஸ் பண்ண போறாளாம். வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
உண்மையாவா?
சந்தேகமாக இருந்தா என் பீரோவில் தான் கவர் இருக்கு, படிச்சு பாரு.
ஸ்ரீநிதி இந்த அளவுக்கு போயிட்டாளா? அப்பா, எனக்கு என்னமோ இது ஸ்ரீநிதியோட விருப்பத்தோட நடந்த மாதிரி தெரியல. இந்த பிரச்சனையை அவன் அப்பா தான் தூண்டி விட்டுருக்கணும்.
யார் தூண்டி விட்டா என்னடா, இது ஸ்ரீநிதியோட சம்மதம் இல்லாமல் நடந்திருக்கும்.
நான் ஸ்ரீநிதியை நேர்ல சந்திச்சு பேசினேன். அவ இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கா. அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னே தெரியல.
இந்த லட்சணத்தில் எங்களுக்கு 60ஆம் கல்யாணம் வேற பண்ண போறேன் இல்லையா? ஊர் காரி துப்பாது.
வீணா டென்ஷன் ஆகாதடா. உன் அருமை பொண்ணு கோதம் மட்டும் என்னவா, மாப்பிள்ளையே டைவர்ஸ் பண்ணாத குறைதான். இனிமே ஜென்மத்துக்கும் அந்த ஆத்த பக்கம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தவள நம்ம கண்ணை சேர்த்து வைக்கலையா என்ன? இதெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு கோபண்டா. என்ன ஸ்ரீநிதி கொஞ்சம் எமோஷனல் டைப். ஒருபடி மேலே போய் தன்னோட கோபத்தை கோர்ட் நோட்டீஸா காட்டிட்டான். அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் போய் ஒரி பண்ணிண்டு. கண்ணா, ஜோசியரை நாளைக்கு நம்ம ஆத்துக்கு வர வச்சு 60ஆம் கல்யாணத்துக்கு நாள் குறிக்கணும்.
ஏண்டா, ராகவனுக்கு கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வருஷம் கூட முடியல, அதுக்குள்ள அவனுக்கும் ஸ்ரீநிதிக்கும் பிரச்சனை வந்துருத்தோ. அதை நம்ம தீர்த்து வைக்கிறத காட்டிலும் இப்போ எங்கள் 60ஆம் கல்யாணம் ரொம்ப முக்கியங்கிறிய.
ஆமாப்பா, எனக்கு என்னமோ இந்த ஃபங்க்ஷன் அவசியம் தான் படுறது.
என்னடா உளர்ற? ராகவன் வாழ்க்கை பிரச்சனையா இருக்கு. ஷியாம் தனியா குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கான். இந்த நேரத்துல இந்த கொண்டாட்டம்லாம் நமக்கு தேவையா?
ஆமாம், இது எல்லாத்தையும் மனசில் வச்சுன்னு தான் இந்த ஃபங்க்ஷன் அவசியம்னு சொல்கிறேன். உங்கள் 60ஆம் கல்யாணம் நம்ம எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு விழாவை அமையட்டுமே. எல்லாரையும் கூட்டு வச்சு மனசு விட்டு பேச பழக வச்சா பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லையா?
கண்ணா, ஷியாம் கூட நம்ம வழிக்கு வந்துருவான். ஆனா ஸ்ரீநிதி நம்ம வழிக்கு வரவே மாட்டா. ராகவன் மேல அந்த அளவுக்கு அவ கோவமா இருக்கா.
ஆமாம், எனக்கு என்னமோ ராகவன் மேலே தப்பு இல்லைன்னு தான் தோன்றுறது. அவன் ஏதோ சூழ்நிலை கைதியாக மாட்டிருக்கான். அவனை சரிப்படுத்திட்டு ஸ்ரீநிதியை சுலபமாக வழிக்கு கொண்டு வந்துடலாமா?
என்னடா நீ, அவன் தான் பண்ணின தப்ப அவனே ஒத்துன்னு இருக்கான், நீ என்னமோ புதுசாக சொல்லிட்டு இருக்கியே.
அதான் சொன்னேனப்பா, அவன் ஏதோ இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிருக்கான். அவன் அந்த அளவுக்கெல்லாம் அத்துமீற மாட்டான்ப்பா. ஏதோ எக்கு தப்பா பேசுவானே தவிர பலாத்காரம் எல்லாம் பண்ற அளவுக்கு அவனுக்கு தைரியம் கிடையாதுப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆனால் அதை எப்படி நிரூபிக்கிறதுன்னு தான் யோசிக்கணும். இப்போதைக்கு என்னால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். லாயர் மகேஷ் குப்தா மூலமாக ஸ்ரீநிதியை ராகவனோட சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. அது கச்சாரமாக வர பிப்ரவரியில் உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் நடக்கும், நடந்தே தீரும்.
அப்படி சொல்லுடா என் சிங்க குட்டி.
போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க.
வாடி.
என்ன அலமு, கோலமெல்லாம் பலமா இருக்கு, ஏதாவது விசேஷமா?
வாங்கப்பா, விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் போடுற கோலம்தான். அண்ணாமணிலாம் எப்படி இருக்கா?
பரவாயில்லையே, உனக்கு அண்ணா மண்ணின்னு ஒரு குடும்பம் இருக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டு இருக்கியே,
என்னப்பா, நேக்குன்னு இருக்கிற ஒரே உறவு அண்ணா குடும்பம் தானே.
சந்தோஷம். அதை விட ஒரு சந்தோஷமான சமாச்சாரத்தை சொல்லத்தான் இப்ப வந்திருக்கேன்.
வாங்கப்பா, உள்ள போய் பேசலாம்.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடரூடே கமலா.
அம்மா, யார் வந்திருக்கான்னு பார்.
அடடே வாங்கண்ணா, என்ன காலங்கத்தால திடீர்னு இந்த பக்கம்?
ஒரு சந்தோஷமான சமாச்சாரத்தை சொல்லத்தான் வந்திருக்கேன்.
அம்மா, இதை உள்ள கொண்டு போய் வச்சுட்டு அப்பாவுக்கு ஒரு கப் காஃபி கலந்துட்டு வா. ஏதோ சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்திருக்கார், என்னன்னு கேட்கலாம்.
இதை இதை கொண்டு வரேன்.
அப்பா சீக்கிரமா சொல்லுங்க, சஸ்பென்ஸ் வைக்காதே.
கொஞ்சம் பொறுமா, உங்க அம்மா காப்பி கலந்து கொண்டு வர போயிருக்காளோ இல்லையோ, அவ வந்துடட்டுமே, காப்பியை குடிச்சுட்டே சொல்றேன்.
ஆமா, எப்பவும் பொண்ணை விட பொண்டாட்டி தான் முக்கியம்.
இருக்காதா பின்ன, அவதான் முக்கியம், அவளுக்கு பின்னதான் நீங்கள்லாம்.
இந்தாங்க காஃபி.
அம்மா நீ உட்கார், நீ இருந்தாதான் அவர் சொல்வாராம்.
Thank you thank you.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, நம்ம புள்ள சுந்தரத்துக்கு வர பிப்ரவரியில சஷ்டியப்த பூர்த்தி 60ஆம் கல்யாணம் பண்ணலான்னு நிச்சயம் பண்ணியிருக்கோம். அலமு, நீ குடும்பத்தோட வந்து கலந்துக்கணும். ஆமா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
பேஷ். அவ குடும்பம் இருக்கிற நிலைமைக்கு 60ஆம் கல்யாணம் ஒரு கேடா? இது ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரம் சொல்ல வந்திருக்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? அந்த மிட்டாய் கடைக்காரன் பிள்ளை ராகவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஊர் மொத்தம் பட்டிமன்றமே நடந்துட்டு இருக்கு. இதுல இந்த இழவு வேற தேவையா?
ருக்கு யாரு? உங்க பேத்தி தெரியுமோ இல்லையோ? அவ கல்யாணத்தை நடத்த விடாத பண்ணதே இந்த தருதலை கண்ணன் தான். அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லாம 60ஆம் கல்யாணம் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமா வந்து சொல்றாளே, நன்னாவா இருக்கு?
என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறேன்? அந்த கவலையெல்லாம் எங்களுக்கு இல்லாமையா இருக்கு. ருக்கு சீக்கிரமே குணமாயிடுவோம், நீங்க வருத்தப்படாதீங்க.
அது எனக்கு நல்லா தெரியும். உங்க பாசம் அக்கறையும் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இந்த பாருங்க, இப்ப சொல்றேன் கேட்டுங்க. உங்க புள்ள சுந்தரத்துக்கு 60ஆம் கல்யாணம் நடக்கிறதே, அதே தேதியில என் பொண்ணு ருக்குவுக்கு கல்யாணம் நடக்கும்.
மாப்பிள்ளை, இப்படி நீங்க பேசுறது நன்னாவா இருக்கு? 60ஆம் கல்யாணத்தை பார்க்கிற வாளுக்கு புண்ணியம் வந்து சேரும்னு பெரியவா சொல்லுவா. நீங்க இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எது புண்ணியம்? பாவத்தினுடைய மறு உருவம் உங்க புள்ள சுந்தரம். அவன் கல்யாணத்தை நான் கலந்துக்கணுமா? இந்த பாருங்க, உங்க பேத்தி கல்யாணத்தில் நீங்க கலந்துக்கிறாளா இல்ல உங்க புள்ள 60ஆம் கல்யாணத்தை கலந்துக்கிறாளா நீங்களே டிசைட் பண்ணுங்க.
மாப்பிள்ளை, உங்களுக்கு எது சரின்னு படுறதோ அதை தாராளமா செய்யுங்க, அது உங்க இஷ்டம். ஆனா என் பிள்ளையும் பேரனும் எந்த பாவமும் செய்யலேங்கிறத நீங்க கூடி சீக்கிரமே புரிஞ்சுப்பே. நான் வர்றேன்.
என்னடி உங்க அப்பா என்னமோ பெருசா பாவம் புண்ணியம்னு லெக்சர் அடிச்சுட்டு போறார். எல்லாம் நேரம்தான்.
ஹலோ.
அரவிந்த், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
உனக்கும் ருக்குவுக்கும் வர பிப்ரவரியில் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன்பா.
பிப்ரவரி இல்லையா?
ஆமாப்பா, எந்த தேதின்னு நான் அப்புறமா சொல்கிறேன்.
ஏன் அங்கிள், ஜனவரியிலே ஒரு நல்ல முகூர்த்தத்தை ஜோசியர் குறிச்சு கொடுத்திருந்தாரே, ஏன் தள்ளி போடுறீங்க?
ஜோசியர்லாம் கேட்க போகிறதில்லப்பா. வர பிப்ரவரியில் சுந்தரம் 60ஆம் கல்யாணம் பண்ணிக்க போறானா. அதுக்கு அவன் ஒரு நல்ல நாள் பார்த்துருப்பான்ல, அந்த தேதியில் தான் உனக்கும் ருக்குவுக்கும் கல்யாணம்.
அங்கிள், நான்
நீ எதுவும் சொல்ல வேண்டாம் அரவிந்த். இந்த விஷயத்தில் தயவு செஞ்சு நீ எனக்கு கோஆப்ரேட் பண்ணணும். ஏன்னா இதில் ஒரு விஷயம் இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். உனக்கு சம்மதம் தானே?
சரி, நீங்க சொன்னா சரி.
ஓகே அரவிந்த், நான் சொன்னதை நீ கேட்பேன்னு எனக்கு தெரியும். எனிவே ரொம்ப தேங்க்ஸ்பா. ஓகே, மற்ற விஷயங்களை அப்புறமா சொல்கிறேன், வச்சுட்டுமா?
ஆ.
ஹலோ.
ஆ ஆர்த்தி, இந்த மாதம் ஸ்டேட்மெண்ட்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஸ்டேட்மெண்ட்லாம் ரெடி ஆயிடுச்சு, பிரிண்ட் அவுட் மட்டும் எடுக்கணும் சார்.
சரி, என் ரூம் கொண்டு வா.
Okay sir.
வா அரவிந்த், என்ன சாப்பிட்ற?
டீ.
ஆ, 2 டீ கொண்டு வாமா. என்ன டல்லாக இருக்கு, என்ன விஷயம்?
இந்த ரங்கநாதன் கல்யாணத்தை பிப்ரவரியில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு, தள்ளி போட்டாரு.
பிப்ரவரி இல்லையா? ஏன்? ஜனவரியில் நிறைய முகூர்த்தம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டு ஏன் திடீர் மாற்றம்?
சுந்தரத்துக்கு 60ஆம் கல்யாணம் பண்ண போறாங்களாம். அதே தேதியில் எனக்கு ஒரு கூக்கும் கல்யாணம் வச்சுக்கணும்னு சொல்றாரு.
ஓ, சுந்தரத்துக்கு 60ஆம் கல்யாணம் நல்லதா சொல்லிருக்காரு ரங்கநாதன். அந்த நேரத்தில் உனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. உன் கல்யாணம் கண்ணனை கண்டிப்பாக பாதிக்கும்.
சார் வரலாமா?
வா
Sir statement. Thank you sir.
Aarthi, ஒரு நிமிஷம்.
ம்,
உன் மாமனாருக்கு 60ஆம் கல்யாணமாமே,
ஆமாம் சார்.
பெருசாக கொண்டாட போறீங்களா?
ஆமாம் சார்,
எனக்கு இன்விடேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும், ஏன்னா நான் கண்டிப்பாக வருவேன்.
நிச்சயமா சார்.
இவ தான் சுந்தரத்தோட மருமகளா?
ஆமாம் அரவிந்த், சுந்தரம் வாழ்க்கையில் பார்க்க போகிற கடைசி சந்தோஷம் உன்னோட 60ஆம் கல்யாணம் தான்.
அது வரைக்கும் இந்த கண்ணனும் 60ஆம் கல்யாண வேலையினால நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ரங்கநாதன் கூட அவனுக்கே தெரியாமல் நமக்கு உதவி பண்ணிட்டு இருக்கான்.
ஆமாம், தெரியாம தான் ஹெல்ப் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கணும். சரி, நான் கிளம்புறேன்ப்பா, அப்புறம் வரேன்.
சரி. ஆ.
நமஸ்கார சம்பந்தி, சௌக்கியமா இருக்கேடா?
ம் ம் உட்காருங்க.
ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயமா நீங்க வந்திருக்கீங்க?
வேற ஒன்றும் இல்லை, ஸ்ரீநிதியை பார்க்கணும் போல தோணித்து அதான். வித் your permission, நான் ஸ்ரீநிதியை பார்க்கறதுல உங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லையே?
அம்மா ஸ்ரீநிதி, ஏம்மா இங்க வா.
ஆ வரேன்பா. தாத்தா எப்போ வந்தீங்க?
கண்ணா, இப்பதான் வந்தேன், நன்னா இருக்கேன்டா.
எப்படி இருக்கீங்க? ஆத்துல எல்லாரும் நல்லா இருக்காளா?
ஆத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்கா.
இருங்க, காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். குழந்தை, உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் பேசட்டுமா?
சொல்லுங்க தாத்தா.
ஸ்ரீநிதி, நீ ரொம்பவும் புத்திசாலி பொண்ணு. நம்ம ஆத்துல எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை நீ ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவ. அப்படிப்பட்ட நீ
இத பாருங்க, வயசுல பெரியவங்க நீங்க, அதனால நான் சாந்தமா சொல்றேன். நடந்து முடிஞ்சு போன பிரச்சனைய மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க. உங்க பேரன் ராகவனுக்கு என் பொண்ணு வாழ்க்கைய பத்தி எந்த கவலையும் இல்ல. அப்புறம் எப்படி ப்ராப்ளத்தை ஈஸியா எடுத்துக்க சொல்றீங்க? ஒரு பிசினஸ்ல நஷ்டம் வந்தா இன்னொரு பிசினஸ்ல லாபத்தை பாத்துக்கலாம். ஆனா லைஃப்ல நஷ்டம் வந்தா அவ்வளவுதான்.
சம்மந்தி, உங்க கோபத்துல நியாயம் இருக்கு, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்போ உங்க பொண்ணு ஸ்ரீநிதி கர்ப்பமா இருக்கா. இந்த மாதிரி சமயத்துல பொம்மநாட்டிகளோட ஒத்தாசை அவளுக்கு ரொம்பவும் தேவை. அதான் சொல்றேன். இப்போ ஸ்ரீநிதியை கவனிச்சுக்கிறதுக்கு அவ அம்மா இல்லை. ஆனா அவ அம்மா ஸ்தானத்துல அவன் மாமியார் இருக்கா. அவன் நல்லபடியா ஸ்ரீநிதியை கவனிச்சுப்போம். அதனால பழசெல்லாம் மறந்துட்டு பழையபடி ஸ்ரீநிதியை எங்க ஆத்துக்கு அனுப்பிச்சு வைங்கோ.
உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஆனா இப்ப என் பொண்ணு என் வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா இருக்கா. தயவு செஞ்சு அதை கெடுத்துடாதீங்க.
உங்க பொண்ணோட நல்லதுக்கு தான் நான் சொல்றேன்.
நல்லது கெட்டதை பத்தி பேசுறதுக்கு உங்க குடும்பத்துல யாருக்கும் எந்த யோகியதையும் இல்ல. வேற ஏதாவது இருந்தா பேசுங்க.
I'm sorry சம்மந்தி, உங்களுக்கு விருப்பமில்லாத விஷயத்தை நான் பேச விருப்பப்படலை. ஆனா நான் இப்போ வந்தது என் புள்ள சுந்தரத்துக்கு வர பிப்ரவரியில சஷ்டிப்த பூர்த்தி கல்யாணம் பண்ணலான்னு இருக்கும். இப்ப இருக்கிற நிலையில எனக்கு 60ஆம் கல்யாணம் எல்லாம் தேவையான்னு என் புள்ள கேட்கறான். அதுக்காக நம்ம விட்டுற முடியுமா? அதனால அவனோட சின்ன சந்தோஷத்துக்காவது.
உங்க பையன் சந்தோஷப்படணுங்கிறதுக்காக என் பொண்ண உங்க ஆத்துக்கு கூப்பிடுறீங்க இல்லையா?
ஆமா சமந்தி, ஸ்ரீநிதி வந்துட்டாள்னா வீடே கடைகட்டி சந்தோஷமா இருக்கும். இதை நான் என்னுடைய சுயநலத்துக்காக சொல்லல. 60ஆம் கல்யாணத்தை பார்த்தவாளுக்கு புண்ணியம் வந்து சேரும்னு பெரியவா சொல்லுவா.
மன்னிக்கணும், என் பொண்ணு உங்க ஆத்துக்கு வர மாட்டா. நீங்க தாராளமா போலாம்.
அப்பா ஒரு நிமிஷம். தாத்தா, நான் கண்டிப்பா வரேன்னு அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லுங்க.
சந்தோஷ ஸ்ரீநிதி குழந்தை, நீ ஆத்துக்கு வரும்போது ஒரு நல்ல முடிவோட வரணும். அப்படி நீ வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்ப நான் வரேன் குழந்தை, வரேன் சம்மந்தி.
ம்.
நமஸ்காரம்மா.
ஆ நமஸ்காரம்.
சௌக்கியமா?
நன்னா இருக்கேன். ஆத்துல எல்லாரும் நன்னா இருக்காளா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்கோம்மா. ரங்கநாதன் ஆற்றுல இருக்கானா வெளியில் போயிருக்கானா?
இல்ல ஆத்துல தான் இருக்கார். மேல அவர் ரூம்ல இருக்கார், போய் பாருங்கோ.
சரி.
6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 9.
என்னடா ரங்கோ,
வா பத்து.
கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்கிறாப்புல இருக்கு. ரங்கோ, கரன்சியும் கையுமா இருக்க. மனசு வச்சிருந்தா நீயே பணத்தை கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாம். அநியாயமாக வட்டிக்காரன் பின்னாடி அலைய விட்டுருக்க வேண்டாம்.
என்னடா பேசுற? என்கிட்ட பணம் இருந்திருந்தா உனக்கு கொடுக்காம வேற யாரும் கொடுக்க போறேன்? சரி உக்கார். அலமோ.
இப்போ எதுக்கு அலமு கூப்பிடுற?
இல்லடா, காஃபி ஈஃபி போட்டு.
ஆஹா, காப்பிலாம் எதுவும் வேண்டாம்.
சரி, என்ன ரொம்ப நாள் ஆச்சு ஒன்று ஆற்று பக்கம் பார்த்து?
என்னடா பண்ண சொல்ற? பேரங்கிட்ட மல்லு கட்டவே எனக்கு நேரம் சரியா இருக்கு. அது சரி, அந்த வீணா பணம் ஊர்லேருந்து வந்துட்டானா இல்லையா?
யாரு?
யாருன்னு கேட்குற? அந்த வட்டிக்காரன் தான்டா. அவங்ககிட்ட பத்திரத்தை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னியே, அதை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன பத்து, நீ இப்பெல்லாம் பேசுறத பார்த்தா என்னமோ என் மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி தோன்றது. இந்த வர்றா, நேத்தி கூட அவன் நான் பார்த்துருக்கேன், ஃபோனில் பேசியிருக்கேன். நாளை காத்தால வந்துடுவேன், அதான் இன்னைக்கு காத்தால வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். நான் போய் பார்த்துட்டு வந்து என்ன சமாச்சாரம்னு சொல்கிறேன். தைரியமாரு.
அதுக்கு இல்லடா, பணத்தை கொடுத்தாச்சே, பத்திரத்தை ஏன் வாங்கலன்னு என் புள்ள டெய்லி நச்சரிச்சுட்டே இருக்கான்டா. அதான்டா கேட்டேன்.
ஆமாம், அவனுடைய மாமனார் மாதிரியே எல்லாம் இருந்துருவாளா? லோகத்தில் நல்லவானும் இருக்காடா. உன் பையன்கிட்ட சொல்லி வை.
சரி, நீ இப்போ எதுக்காக டென்ஷன் ஆகிற? பத்திரம் வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ண.
ஃபோன் என்ன ஃபோனு, வந்த உடனே நானே நேராக கொண்டு வந்து கொடுக்குறேன்.
சரிடா, அப்போ நான் கிளம்புறேன்.
ம்,
பயந்து போயிட்டல? பயந்துட்டாப்ல.
ஏண்டா, ருக்குக்கு இப்போ எப்படி இருக்கு?
அப்படியே தான்டா இருக்க, ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. சரி, நீ புறப்படு.
ம்.
டாடா.